இந்த சாமந்தி டிசம்பர் மந்த்து நர்சரியிலேருந்து வாங்கினது. அதை ஃபுல்லாக ரீபாட் பண்ணி ஒரு பெரிய தொட்டிக்கு 8 இன்ச் தொட்டிக்கு ரீபாட் பண்ணி வச்சுருந்தேன். இது வந்து குளிர்காலத்தில் வளரக்கூடிய செடி. குளிர்காலங்களில் நல்லா பூ பூக்கும். இவ்வளோ நாள் நல்லா நிறைய பூ, இந்த தொட்டி ஃபுல்லாக பூ இருந்தது. இப்போ வந்து இது கீழே இது பாருங்கள், இது ஒரு செடி தான் நான் பாட்டிங் பண்ணது. இது சைட்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய ஷூட்ஸ் வந்திருக்கு, நிறைய ஷூட்ஸ் வித் பட்ஸ். இப்போது இந்த பட்ஸ் எல்லாம் எப்படியும் இந்த ஃபெப்ரவரி வரைக்குமே எனக்கு பூ கொடுக்கும். ஸோ அதே மாதிரி பூத்து முடித்தது எல்லாமே நம்ம இது மாதிரி கிளிப் பண்ணி விட்டுட்டோன்னா அதுலேயும் நிறைய சைட் ஷூட்ஸ் வந்துட்டு அதுவும் பூக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த சீசன் முடிஞ்சதுக்கப்புறம் இந்த வெயில் ஆரம்பிக்கும் போது இந்த செடியெல்லாம் வந்து கொஞ்சம் செமி ஷேடு, அப்படி இல்லை கொஞ்சம் நல்ல ஷேடு இருக்கிற இடத்துலையே கூட நம்ம மாற்றி வச்சு அதுக்கு தண்ணியும் உரமும் கொடுத்து, சீசன் முடிஞ்சாலும் கூட அதுக்கு தண்ணியும் உரமும் கொடுத்து ப்ராப்பராக மெயின்டைன் பண்ணோன்னா நமக்கு அடுத்த சீசனில், அதாவது செப்டம்பர் அக்டோபர்லேருந்து இது வந்து நல்லா மொட்டு வச்சு பூ எடுக்க ஆரம்பிக்கும். அதே மாதிரி இந்த தொட்டியில் வந்து வேறு எந்த செடியும் வளராமையும் நம்ம பார்த்துக்கணும். நமக்கு வந்து மெயின் சாமந்தி அப்படின்னும் போது வேறு எந்த செடியும் வளராமல் பார்த்துக்கணும். ஸோ ஏதாவது வீட்ஸ் இருந்ததுன்னா அதை வந்து அப்பப்போ ரிமூவ் பண்ணி விட்டுடுங்க. இந்த மாதிரி மெயின்டைன் பண்ணிக்கிட்டோன்னா இது வந்து வருஷம் முழுக்கவே நம்மக்கிட்ட செடி இருக்கும். சீசனில் கண்டிப்பாக பூக்க ஆரம்பிச்சிடும். இந்த செடியை பாருங்களேன், இது வந்து நான் நர்சரியிலேருந்து வாங்கிட்டு வந்தது தான். 4 இன்ச்சு தொட்டி, நல்லா டார்க் க்ரீனில் பட்டன் சைஸில் இருந்த பூ இதெல்லாம். நான் ஜஸ்ட்டு தண்ணி மட்டும்தான் ஊற்றிட்டு இருந்தேன். அப்படியே இது வந்து இன்னும் தொட்டி மாற்றலை. இப்போது இது ஃபுல்லாக காஞ்சிருச்சு. அதாவது பூத்திருந்த பூக்கள் எல்லாம் காஞ்சிருச்சு. ஆனாலும் இந்த செடியில் நிறைய சைட் ஷூட்ஸ் ஃபார்ம் ஆகிருக்கு பாருங்க. நிறைய சைட் ஷூட்ஸ் ஃபார்ம் ஆகிட்டு இது ஃபுல்லாகவே மொட்டு வச்சிருக்கு. இப்போ இதை வந்து நல்ல ஒரு பெரிய இது நல்லா கிளச்சி வளர்கிற மாதிரி ஒரு பெரிய தொட்டிக்கு இதை மாற்றிட்டோன்னா இது கண்டிப்பாகவே வந்து எனக்கு தெரிஞ்சு மார்ச் வரைக்குமே இது பூக்கும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இப்போ நம்ம இந்த கிளிப் பண்ணுறோம்ல, பட்ஸோ இந்த காஞ்ச பூவோட கிளிப் பண்ணுறோம்ல, இது வந்து இங்கே கிளிப் பண்ணுற போது எனக்கு சைட் ஷூட்ஸ் வரும். அதனால நான் இங்கே கிளிப் பண்ணுறேன். ஏன்னா இது இன்னுமே பூக்கிற ஸ்டேஜில் தான் இருக்குது. அதனால் இதுக்கு மேலே வர சைட் ஷூட்ஸில் கூட நிறைய பட்ஸ் வைக்கும். அதனால நான் இங்கே கிளிப் பண்ணுறேன். இப்போ இதையே நீங்கள் வந்து புது செடியாக வந்து வளர்க்கணும் அப்படின்னு நினச்சா இப்போ இதெல்லாம் கிளிப் பண்ணி நீங்கள் எடுத்து ஒரு ஓரமாக ஒரு செமி ஷேடு இல்லை ஷேடில் இருக்கக்கூடிய இடத்துல வச்சுட்டு இந்த நுனி பகுதி இருக்குல்ல, இந்த நுனி இது வந்து நீங்கள் இந்த இடத்துல கிளிப் பண்ணி ஒரு நோடோட சேர்த்து இங்கே கிளிப் பண்ணி கட் பண்ணி எடுத்து ஒரு தொட்டியில் மாற்றி வச்சிங்கன்னா இது ஒரு புது செடியாக வளரும். அதே மாதிரி இன்னும் கொஞ்சம் நல்ல நவம்பர் டிசம்பர் மந்த் போல் நல்லா கொஞ்சம் நல்ல திக்கான ஸ்டெம் ஹெல்த்தியாக பார்த்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்தீங்கன்னா அதுவுமே உங்களுக்கு ஒரு பெரிய செடியாக வளரும். ஸோ இந்த சாமந்தி வந்து ஹைப்ரிட் நாட்டு செம்பருத்தி அப்படியெல்லாம், சாரி நாட்டு சாமந்தி அப்படியெல்லாம் நீங்கள் பார்த்துட்டு ஹைப்ரிட்டு வளராது, இது நாட்டு சாமந்தி வளரும் அந்த மாதிரியெல்லாம் எதுவுமே கிடையாது. என்கிட்ட வந்து லாஸ்ட் சீசனுக்கு நான் வாங்கின ஹைப்ரிட்ஸ் கூட இந்த வருஷம் என்கிட்ட பூத்துட்ருக்கு. அதனால் கரெக்டாக மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா ஷேட் இல்லைன்னா செமி ஷேடில் வச்சு இதை மெயின்டைன் பண்ணோன்னா கண்டிப்பாக இந்த சாமந்தி பூக்கள் வந்து வருஷம் முழுக்க நம்மக்கிட்ட செடியும் இருக்கும், பூக்களும் இருக்கும். இந்த சாமந்தி பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது. இது வந்து போன வருஷம் சீசன் ஸ்டார்ட் ஆன போது சாந்தி அக்கா, சாந்தி சேகர் அக்கா, நான் அவங்க வீட்டுக்கு போயிருந்த போது இந்த செடி எனக்கு கிஃப்டாக கொடுத்தாங்க. அவங்க வந்து ஒரு 4 இன்ச் பாட்டில் போட்டு வச்சுருந்தாங்க. அதை நான் வந்து ஒரு 8 இன்ச் பாட்டுக்கு மாற்றி வச்சுட்டேன். மாற்றி வச்சுட்டு அந்த செடி நல்லா கிளச்சி வளரணும், நிறைய கிளைகள் வரணும் அப்படிங்கிறதுக்காக நுனியை வந்து கிள்ளி விடுவோம் இல்லையா, அந்த மாதிரி நுனியை கிள்ளி விட்டதில் இந்த செடி வந்து சாந்தி அக்கா கொடுத்த அந்த மதர் பிளான்ட் இல்லை, அந்த நுனியை கிள்ளலே ஒரு 2 இன்ச் அளவுக்கு நுனியை கிள்ளி இருந்தேன். அதை இந்த தொட்டி வந்து அப்போ காலியாக இருந்தது, ஒரு 8 இன்ச் பாட் இது. இது 8 இன்ச் பாட்டு, இது காலியாக இருந்தது. இதில் வந்து அந்த நுனி ஒரு 2 இன்ச்சு தான் அந்த நுனி, அதை வந்து இதில் போட்டு வச்சுருந்தேன். அது மறந்தும் போயிட்டேன் நான், இதில் நட்டு வச்சதே மறந்துட்டேன். இதில் ஒரு அடுக்கு சங்குப்பூ இருந்தது, அதனால் இதுக்கு வந்து தண்ணி ஊற்றிட்டு இருந்தேன். ஆல் ஆஃப் ஏ சடன் ஒரு நாள் பார்க்குறேன், இதில் வந்து திடீர்னு சாமந்தி செடி மொட்டு வச்சு அழகாக பூக்க ஆரம்பிச்சிருக்கு. இந்த மாதிரி ஒரு செடியை நம்ம வாங்கவே இல்லையே நர்சரியில், இது எங்கே எப்படி வந்தது அப்படின்னு யோசிக்கும் போது அப்போ தான் ஞாபகம் வந்தது சாந்தி அக்கா கொடுத்த செடியும். அதை நான் கிள்ளி இதில் மட்டும் இல்லை, இன்னும் 2-3 தொட்டியில் இருக்குது, அதெல்லாம் இன்னும் பூக்க ஆரம்பிக்கல, நிறைய மொட்டு வச்சிருக்கு. இது பாருங்கள் எவ்வளோ மொட்டு வச்சிருக்குன்னு. ஆனால் இது நான் அந்த சின்ன அந்த நுனியை இதில் நட்டு வச்சுட்டு இது வந்து ஒரு செமி ஷேடான ஒரு பிளேஸில் இருந்தது. பாருங்கள் எவ்வளோ மொட்டு இருக்குது, எங்கெங்கே இருக்குது பாருங்கள், அங்கெல்லாம் கூட போயிருக்கு கிளை. இப்போ இது ரொம்ப அழகாகவே எனக்கு பூத்துட்ருக்கு. இன்னும் 2 தொட்டிலையுமே இந்த செடி இருக்குது. ஸோ நம்ம இதை வந்து பூக்கிற வரைக்கும் கண்டிப்பாக ஒரு நிழல் பாங்கான ஒரு இடத்துல வச்சு மெயின்டைன் பண்ணி தண்ணியும் உரமும் கரெக்டாக கொடுத்துட்டு வந்தோன்னா சீசனில் கண்டிப்பாக இந்த செடிகள் வந்து நல்லா பூக்க ஆரம்பிக்கும்.